தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் சித்திரை 14, 27/4/2024 சனிக்கிழமை. திதி தேய்பிறை திருதியை திதி காலை 7 மணி 30 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தி திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மறுநாள் விடியற் காலை 3 மணி 19 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மூலம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் பரிகம் 50 நாளிகை 43 வினாளிகை. கரணம் பத்திரை 3 நாளிகை 46 வினாளிகை. பவம் 33 நாளிகை 13 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 54 வினாளிகை. தியாஜியம் 6 நாளிகை 37 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை சதுர்த்தி திதி. யோகினி வடகிழக்கு ஆகாயம் நேத்திரம் 2 ஜீவன் 1. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு 2 நாளிகை 33 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 22 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்வதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம், பிரசித்தம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனயோகம் கூடும், காரிய ஜெயம் உண்டு. அதிகார பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மிதுனம், உறவினர்களால் அனுகூலம் உண்டு. பொது ஜன தொடர்புகள் உடைய வேலைகள் அனுகூலமாக இருக்கும். அதில் நீங்கள் நற்பெயர் பெறுவீர்கள். கடகம், தீர்க்காயுள், தொழில் மேன்மை, சத்ரு ஜெயம். சிம்மம், வாழ்க்கை துணைவரால் அனுகூலமும் ஆதரவும் உண்டு. வெளியிடங்களில் ஆதரவு உங்களுக்கு பெருகும். கன்னி, தனயோகம், போகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, சத்ரு ஜெயம், தைரியவானாக காணப்படுவீர்கள். துலாம், புத்திர மேன்மை, ஸ்திர புத்தி, கலைகளின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். விருச்சிகம், சிக்கனமாக இருப்பீர்கள். தாயார் அனுகூலம் உண்டு. புகழ் கூடும், தனவிருத்தியும் உண்டு. தனுசு, நல்ல ஞானம், வீடு, மனை யோகம், மேலும் சிக்கனம் யோகமும் உங்களுக்கு உண்டு. மகரம், ஸ்திரத்தன்மை, வாக்குவன்மை, முன் யோசனை. கும்பம், ஆயுள் பலம், நிலைத்தன்மை, சோம்பல் கூடுவதற்கான வாய்ப்பும் உண்டு. நற்குணமும் உண்டு. மீனம், எதிரிகளை வெற்றி காணுதல், தீயவர்கள் தொடர்பை தவிர்த்தல் நன்று. இன்றைய தினம் நிம்மதியாக இருப்பீர்கள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை.
கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. கரணன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இன்றைய தினம் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி தினமாக காணப்படுவதால் விநாயகப் பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.